எங்கள் முத்துக்குருபனை பாருங்கள், மாயாவை பிடிக்கிறதுக்கு இப்படி பம்மி படுத்து கிடக்கா. புலிக்குட்டி சிறுத்தை குட்டியாட்டம். இது யாரை பிடிக்க படுத்து கிடக்கான்னு பாருங்கள், எப்படி படுத்துருக்கான் பாருங்கள். என்னடா இப்படி படுத்திருக்கான்னு பார்த்தா மாயாவை பிடிக்கிறதுக்கு. மாயாவை பிடிக்க இப்படி படுத்திருக்கான். மாயா எங்க? மாயா எங்க? பாட்டி பின்னாடி போகிறானா? கூடவே பையன் எதுக்கு நடந்துக்கிட்டு தெரியுது? மாய பொண்ணு கூடவே பையன் நடந்து போய்கிட்டு இருக்க. இருந்திருக்கு இருந்திருக்கு. அதை இப்போ காலையில் விடிய விடிய அதுகளுக்கு என்ன வேலை? எங்கே மாயா? எங்கே மாயா? இங்கேயும் மாயா போய் ஓட்டையில் பார்க்க போயிட்டேன், நீ பார்க்கலையா? முத்துக்குறும்பு முத்து ஐயாவு ஐயா போகலாமா ஐயா? வா, உன் கூண்டெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டு ஓடியாங்க ஓடியாங்க போகலாம். ஏன் ஐயா எங்கே இருக்காருமா? ஏன் ஐயா எங்கே இருக்காரு? ஓடியாங்க முத்து. மாயா ஓட்டையில் என்ன பார்க்குறவா? ஓடி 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 வா. மாயா ஓடியா ஓடியா. மாயா வா. மாயா நடனமா இப்படி பையன் நடந்துக்கிட்டு இருக்க. உன்னை பிடிக்க ரெடியாக நிற்கிறேன் பாரு முத்துக்குரும்பு. இங்கே இரு. உன்னை பிடிக்க நிற்கிறேன் பாரு, இங்கே இரு. உன்னை பிடிக்க தாண்டி இருக்கேன். ஓடியாந்துரு ஓடியாந்துரு, வந்து பிடிக்க போகிறேன்டி பிடிக்க போகிறேன்டி. உன்னை பிடிக்கிறதுக்கு படுத்திருக்காண்டி இங்கே ஒன்று அடிச்சுக்கிட்டு. பிடிச்சிட்டாடி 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 பிடிச்சிட்டாடி. ஓடி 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 பம்புதுமா புலிக்குட்டி, என் புலிக்குட்டி சிறுத்தை குட்டி. உடனேம்மா பப்புவா வையக்கூடாது. வா வாங்க போகலாம்.